பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தென்னிலை ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட தென்னிலை ஊராட்சியில் இன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் வரதராஜன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் நாகமணி முனியப்பன் முன்னிலை வகித்தார். தீர்மானத்தை ஊராட்சி செயலாளர் மோகன் வசித்தார். டோட் கூட்டத்தில் இரண்டாயிரம்க்கு முன்பு கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகளில் பழுது ஏற்பட்டால் அதை பராமரிக்கவும், மேலும் தமிழக அரசின் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு அரசு மானியம் வழங்கவும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பயனாளிகள் தேர்வு செய்து கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் செல்வராஜ், மாவட்ட ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலாளர் மோகன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.